உலகத்திலே நம்பர் ஒன் உயரமான பில்டிங் இந்த புர்ஜ் கலீஃபா. இது வந்து நூற்றி அறுபத்தி மூணு மாடிகளை கொண்டிருக்குது. ஸோ இந்த புர்ஜ் கலீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு விசிட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகும். புர்ஜ் கலீஃபாவினுடைய டொப்புக்கு போகிறதுக்கு நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் தொண்ணூறாயிரம் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கிறோம். ஹலோ நண்பர்களே, உறவுகளே, எல்லாரும் எப்படி நலமாக இருக்கீங்களா? நானும் என்னுடைய நண்பரும் இப்போ வந்து துபாயில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு அழகான அமேசிங்கான பிளேஸுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அது எந்த இடம்னு சொல்லி நாங்கள் எல்லாம் போய் வீடியோவில் போயிட்டு பார்க்கலாம். எங்களோட வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் welcome back to our channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. துபாயில் நாங்கள் எந்த பக்கம் ட்ராவல் பண்ணினாலும் நாங்கள் வந்து போகிற வழி எல்லாமே பெரிய பெரிய கட்டடங்கள் தான் இருக்கும். அதுதான் துபாய். அந்த அளவுக்கு ஃபேமஸான இடம் தான் அந்த துபாய். இப்போ நாங்கள் வந்து இப்போ கார் பார்க்கிங் உள்ளுக்க போயிட்டுருக்கிறோம். பாருங்கள், கார் பார்க்கிங் வந்து எவ்வளோ பெருசாக செஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி. துபாயில் நாங்கள் இப்போ வந்த இந்த இடத்துல மட்டும் இல்லை, துபாயில் எந்த பக்கம் போனாலும் நீங்கள் கார் பார்க்கிங் வந்து இந்த மாதிரி தான் காணுவீங்க. இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க. கீழே வந்து கார் பார்க்கிங், மேலே வந்து மால், அப்பார்ட்மெண்ட், பில்டிங் இந்த மாதிரி இடங்கள் மேலே இருக்கும். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் சிட்டியில் உள்ள புர்ஜ் கலீஃபா. உலகத்திலே மிகவும் உயரமான பில்டிங் வந்து இந்த புர்ஜ் கலீஃபா தான். இது தெரியாதவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த இடத்த பார்க்குறதுக்காகவும் உங்களுக்கு இதை காண்பிக்கிறதுக்காகவும் தான் இந்த இடத்துக்கு நான் இப்போ வந்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துக்கு உள்ளே போயிட்டு அதை எப்படி இருக்குது, என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம். புர்ஜ் கலீஃபாக்கும் புர்ஜ் கலீஃபா பில்டிங்கில் இருக்கிற அர்மானி என்ற எக்ஸ்பென்சிவான ஹோட்டலுக்கும் போகிற என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் சட்டப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. பாருங்கள், நாங்கள் புர்ஜ் கலீஃபாவுக்கு முன்னுக்கே நாங்கள் இப்போ இருக்கிறோம். புர்ஜ் கலீஃபாவுக்கு போகிறதுக்கு இந்த என்ட்ரன்ஸ் மட்டும் இல்லை, இதுக்கு நிறைய என்ட்ரன்ஸ் இருக்குது. துபாய் மாலுக்குள்ளால போயிட்டும் போகலாம், பல வழிகள் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து துபாய் மாலுக்குள்ளால வந்து இப்போ நான் அந்த புர்ஜ் கலீஃபா ஏரியாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். துபாய் மால்லேருந்து புர்ஜ் கலீஃபாவுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்பவே தூரம், நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் துபாய் மால் வந்து ரொம்ப ரொம்பவே பெருசுண்டு, ஒவ்வொரு பார்ட்டும் வந்து ஒவ்வொரு மாதிரி அமைப்பில் இருக்கும். நான் ஆல்ரெடி சில வீடியோஸில் வந்து துபாய் மாலை காண்பிச்சுக்கிறேன். இந்த வீடியோலையும் நீங்கள் துபாய் மாலோட சில பாகங்களை பார்க்கலாம். ஃபைனலாக வந்து at the top of Burj கலீஃபானுடைய என்ட்ரன்ஸுக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த இடத்துல தான் வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. நாங்கள் நாங்கள் ஆல்ரெடி டிக்கெட் ஆன்லைன்லேயே வாங்கிட்டோம். இருந்தாலும் இந்த இடத்துல ரொம்ப க்ரௌடாக இருக்கிறதால நாங்கள் வந்து இந்த இடத்துல க்யூவில் இருந்து ஏர்போர்ட்டில் டிக்கெட்டை காட்டி போர்டிங் பாஸ் வாங்குற மாதிரி இந்த இடத்துல நாங்கள் அந்த டிக்கெட்டை காட்டி அவங்க ஒரு ஸ்டிக்கர் தருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் செய்யணும். At the top of Burj கலீஃபாவுக்கு போகிறதுக்கு ஒருத்தருக்கு ஐநூற்றி இருபத்தி ஆறு துபாய் திர்ஹாம், சில டெக்ஸோட சேர்த்து ரெண்டு பேருக்கும் ஆயிரத்தி நூற்றி ஆறு திர்ஹாம். இலங்கை காசுக்கு நாங்கள் பார்த்தோம்னா எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒன் லேக் ஆகுது.
இந்த புர்ஜ் கலிஃபாவுனுடைய டொப்புக்கு போகிறதுக்கு நாங்கள் வந்து இந்த அமௌண்ட்டில் ரெண்டு பேருக்கும் டிக்கெட் எடுத்துக்கிறோம். ரொம்ப ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் என்ன செய்கிறது, கட்டாயம் டிக்கெட் எடுத்து தான் ஆகணும். காரணம், நாங்கள் துபாய்க்கு வந்ததே துபாயை சுற்றி பார்க்க தான். இந்த துபாயிலே முக்கியமாக பார்க்கக்கூடியது வந்து இந்த புர்ஜ் கலிஃபா. ஸோ அதை கட்டாயம் பார்த்து தான் ஆகணும். நாங்கள் அங்கே போகிறோன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த டிக்கெட் எடுத்து தான் ஆகணும். நாங்கள் எடுத்த டிக்கெட்டுக்கு எங்களுக்கு ப்ரீமியம் என்று சொல்லி ஒரு ஸ்டிக்கர் தந்திக்கிறாங்க. அதை நாங்கள் வந்து அவங்களுக்கு தெரிகிற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல எங்களை ஷர்ட்டில் ஒட்டி கொள்ளலாம். நாங்கள் வந்து இந்த இடத்துல விஐபி டிக்கெட் ரொம்பவும் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதால எங்களுக்கு வந்து இந்த இடத்துல விஐபி கவனிப்பு எங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்கும். இந்த டிக்கெட் மட்டும் இல்லை, இதை விட எக்ஸ்பென்சிவான டிக்கெட்டும் இருக்குது. ஏன்டா இங்கே டிக்கெட் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்குது. நாங்கள் எடுத்ததே ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இதை விட எக்ஸ்பென்சிவான டிக்கெட்டும் இங்கே எடுத்து எடுத்துக்கொள்ளலாம். ப்ரீமியம் டிக்கெட் எடுத்தவங்களை, அதாவது இந்த விஐபி டிக்கெட் எடுத்தவங்களை ஒரு ரிச் லுக்கில் உள்ள ஒரு அறைக்குள்ளே கூட்டி வருவாங்க. எல்லாரையும் இல்லை, ஒரு சிலர் மட்டும்தான் அந்த டிக்கெட் எடுப்பாங்க. அவங்கள மட்டும் இங்கே கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு வந்து welcome drinks இல்லை ஸ்வீட் ஐட்டங்களையும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ப்ரீமியம் டிக்கெட் எடுத்த எல்லாரையுமே கலெக்ட் பண்ணி இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்து அப்புறம் இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு எங்களே மாற்றி கூட்டிகிட்டு போவாங்க. அதையும் பாருங்கள். பாருங்க, இதில் ரெண்டு லைன் போகுது. ஒரு சைட்டில் வந்து அதிகமான க்ரௌடும், ஒரு சைட்டில் கொஞ்சம் க்ரௌடும். அந்த அதிகமான க்ரௌடு நிற்கிறது வந்து நார்மல் டிக்கெட் எடுத்தவங்க, அவங்க வந்து கியூவில் இருக்கிறாங்க. எங்களுக்கு ப்ரீமியம் டிக்கெட் எடுத்தவங்களை எங்களை குயிக்காக கூட்டிகிட்டு போய்த்துருவாங்க. எங்க ஏன்னு சொன்னால் அது கொஞ்சம் பேர் தான் அந்த டிக்கெட் எடுக்கிறது. அதனால் எங்களுக்கு வந்து தனி ஸ்பெஷல் கவனிப்பு, அதுதான் நான் சொன்னேன் விஐபின்னு சொல்லி. ஸோ எங்களை வந்து அவங்களுக்கு முன்னாடியே எங்களை கூட்டி போய் கொண்டிருக்கிறாங்க. நார்மல் டிக்கெட் எடுத்தவங்களை நூற்றி இருபத்தி நாலாவது மாடி வரைக்கும் தான் கூட்டிகிட்டு போவாங்க. ப்ரீமியம் டிக்கெட் எடுத்தவங்கள டாப் ஃப்ளோருக்கு கூட்டி போவாங்க. இந்த புர்ஜ் கலிஃபாவில் வந்து மொத்தம் நூற்றி அறுபத்தி மூணு மாடிகள் இருக்குது. டாப் ஆஃப் the Burj கலிஃபாவுக்கு போகிறதுக்கு இங்கே லிஃப்ட் வந்து ரொம்பவே ஸ்பீட். நாங்கள் வந்து டவுன் ஃப்ளோர்லேருந்து டாப் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு ஐந்து நிமிடங்களே நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். அவ்வளோ குயிக்கில் இந்த லிஃப்ட் போகுது. மிக விரைவில் நாங்கள் டாப் ஆஃப் the Burj கலிஃபாவுக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், இதுதான் top of the Burj Khalifa. மேலேருந்து நாங்கள் கீழே பார்க்குற வியூ வந்து இப்படித்தான் இருக்கும். ஸோ சட்டப்படி இருக்குது வியூ. இங்கேருந்து பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப சிறுசாக விளங்குது. ஏண்டா அவ்வளோக்கு உயரமான ஒரு இடம். சில டைமில் வந்து மேகமூட்டங்களே இந்த இடங்களை ஃபுல்லாக மறைச்சிரும். நாங்கள் வந்த டைம் பார்த்து மேகமூட்டங்கள் இல்லை. மேகமூட்டங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் கீழே எந்த ஒரு இதுவும் விளங்காது. நாங்கள் வானத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். இந்த புர்ஜ் கலிஃபா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உலகத்திலே மிகவும் உயரமான பில்டிங் என்றால் இந்த புர்ஜ் கலிஃபா தான். இது வந்து நூற்றி அறுபத்தி மூன்று மாடிகளை கொண்டிருக்குது. சுமார் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு தசம் ஐந்து அடி உயரம் உள்ள இந்த கட்டடம் வந்து ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர் இருபத்தொன்றில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி நாலாம் தேதி வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குது. ஸோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இதுதான் most tallest building in the world. சுமார் நூற்றி அறுபத்தி மூணு மாடிகள் என்று சொன்னால் எவ்வளோ உயரம் என்று நீங்கள் ஒரு கெஸ் பண்ணி பாருங்கள். கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோவுக்கு அவ்வளோ உயரம். அங்கே இருந்து தான் நான் இப்போ இந்த வியூவை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த டாப் ஆஃப் புர்ஜ் கலிஃபாவிலிருந்து நாங்கள் எந்த இடத்தையும் அழகாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு கிளியராக இருக்கும்.
ஆனால் மேகமூட்டங்கள் வந்தால் மட்டுமே எங்களால் எதுவுமே பார்க்க முடியாது. அது சில சுச்சுவேஷன்களில் மட்டும் மேகமூட்டங்கள் வந்து ஃபுல்லாகவே மறைச்சிடும். என்னுடைய லைஃப் அனுபவத்தில் நான் எழுபது எண்பது மாடி கட்டடங்களில் வந்து ஏறி இருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு நூற்றுக்கு அங்கால பாஸ் ஆன உயரமான கட்டடங்களில் வந்து நான் இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் இந்த புர்ஜ் கலிஃபா, உலகத்திலே மிகவும் உயரமான இந்த புர்ஜ் கலிஃபாவில் வந்து எனக்கு ஏறுறதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏண்டா புர்ஜ் கலிஃபாவை வந்து நிறைய பேர் பார்க்கணும், விசிட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் எல்லாருமே வெளியில இருந்து தான் இந்த புர்ஜ் கலிஃபாவை பார்க்க முடியுது. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டுமே இங்கே வந்து மேலே ஏறி என்ஜாய் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் அமையுது. அந்த சந்தர்ப்பம் எனக்கும் அமைஞ்சிருக்குது. அதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமும் படுறேன். ஓகே, எல்லா இடத்தையும் நாங்கள் வளைச்சி சுற்றி பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமாண்டு இங்கால சைட்டில் வந்து இருக்கிறோம். எங்களுக்கு சில sweets, welcome drinks, water bottle இதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. டிக்கெட்லேயே எங்களுக்கு இது இன்க்ளூடிங் ஆகிருக்குது. இந்த இந்த டேபிளில் இருக்கிற ஃப்ளவர் அண்ட் கிராஸ் வந்து ஒரிஜினல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. அதை நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட. அவங்க சொன்னாங்க இது வந்து இது ஒரிஜினல். அடுத்தது இது யூகேலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஃப்ளவர் கிராஸ் அப்படின்னு சொன்னாங்க. புர்ஜ் கலிஃபா டாப்பில் இருந்து இந்த மாதிரி ஸ்வீட் சாப்பிட்ற அனுபவம் வந்து ஒரு கிரேட் அனுபவம். ஸோ சட்டப்படி இருக்குது. இந்த மாதிரி எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இடத்துல இருந்து நான் இந்த மாதிரி சுற்றி பார்க்குறது, சாப்பிட்றது, ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. இதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அழகான அனுபவங்கள். புர்ஜ் கலிஃபா டொப்புக்கு வந்து நாங்கள் ரொம்ப நேரமாகுது. பட் இருந்தாலும் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் அவ்வளோக்கு அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தோம்டா நாங்கள் அழகான சன்செட் வியூ பார்க்கலாம். அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணலாம். எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தது. இந்த வாஷ்ரூமை முருகா பார்ப்போம். இங்கே வந்தேன். வாஷ்ரூமை பார்த்தா அது சொல்ல முடியாத அளவுக்கு ப்ரீமியமாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஸோ சட்டப்பாடி இருக்குது இந்த வாஷ்ரூம் கூட. சன்செட்டுக்குரிய டைம் வந்துட்டுது. எல்லாருமே ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ இன்னும் கொஞ்சத்தில் சன்செட் பார்க்குற இடம் கொஞ்சம் க்ரௌட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க அங்கெல்லாம் சைடில் போயிட்டு சன்செட்டை பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. சன்செட்டுன்றாலே எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம். பாருங்கள், இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. சன் வந்து டவுன் ஆகிக்கிட்டு இருக்குது. உண்மையிலே சன்செட் வந்து சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது இந்த சன்செட். அப்படி இங்கால சைடில் பார்த்தீங்களா கிளாஸ் ஃபிட்டிங் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதில் நாங்கள் நடக்கும்போது சில டைமில் இந்த கிளாஸ் வந்து ப்ரோக்கன் ஆகிற மாதிரி இருக்கும். மேலேருந்து பாருங்கள் இந்த வியூ எப்படி விளங்குற மாதிரி செஞ்சுக்கிறாங்கன்னு. ஆனால் சில டைமில் வந்து இதை மிதிக்கும் போது இந்த கிளாஸ் ப்ரோக்கன் ஆகும், கொஞ்சம் பயமாக இருக்கும். சின்ன பிள்ளையெல்லாம் கத்திட்டு திரிவாங்க. ஆனால் நான் இதெல்லாம் வீடியோவில் பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் நான் நடந்து போகணும், என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பட் இந்த இடத்துல இன்றைக்கு வந்து நான் இந்த மாதிரி நடந்து பார்க்குறேன். வாவ், இந்த காஸ்ட்லியான லைட்ஸை பாருங்கள் எப்படி சட்டப்படி இருக்குதுண்டு. இப்போ இப்போ வந்து சன் டவுன் ஆகி ஆயிட்டுது. நான் வந்து இப்போ இருக்கிற டாப் ஃப்ளோர்லேருந்து கொஞ்சம் கீழே இந்த ஸ்டெப்பால் இறங்கி பார்க்க போகிறேன். ஏன்னா இந்த இடம் வந்து சட்டப்படி இருக்குது, அழகாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் இறங்கி அங்கால லிஃப்ட்டில் போகலாம். ஆனால் இந்த ஸ்டெப் வந்து நாங்கள் இந்த டாப் ஃப்ளோர்லேருந்து ஆக கீழே போகும் வரைக்கும் இந்த ஸ்டெப் இருக்காது. அது இந்த இந்த இடத்துல மட்டுமே. ஏன்னா இந்த இடம் வந்து அழகாக செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதில் கொஞ்சம் தூரம் நடந்து பார்க்கலாம் அப்படின்னு இதை வச்சுக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கீழே போகும்போது லிஃப்ட்டில் தான் போகணும். மேலேருந்து சில ஃப்ளோர் டவுன் ஆகி இப்போ நாங்கள் கீழே வந்து இருந்து இந்த வியூவை பார்க்குறோம். பாருங்கள் நைட்ஸில் வந்து எப்படி இருக்குதுண்டு. நாங்கள் மதியம் வந்து நாங்கள் இப்போ வந்து இரவு ஏழு மணியாக போயிட்டுது. பாருங்கள் எவ்வளோ நேரமாகியும் க்ரௌட் இன்னும் வந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் எங்கள் கூட சேர்ந்து வந்தவங்க எல்லாருமே கீழே போயிட்டாங்க. நிறைய பேர் கீழே போயிட்டாங்க. நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட். நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம்னு சொன்னால் அந்த இடம் நல்லா எங்களுக்கு பிடிச்சிருந்ததுண்டா அந்த இடத்துலேயே நாங்கள் குடியிருந்துருவோம். இங்கே பாருங்கள் நைட் வியூ வந்து இங்கே எப்படி இருக்குதுன்னு மேலேருந்து கீழே பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நான் நான் ஆல்ரெடி காட்டினது வந்து டே டைம் வியூ. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து night time view. Dubai old சிட்டியை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்க்கலாம் மேலேருந்து. இந்த ஜிவோராண்ட் அடிச்சிருக்கிறது வந்து எங்களுடைய ஹோட்டல். இதுதான் டாலஸ் ஹோட்டல் இன் the world. நாங்கள் டாலஸ் பில்டிங் இந்த வேர்ல்ட்லேருந்து டாலஸ் ஹோட்டலை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் நூற்றி இருபத்தி நாலாவது மாடியில் இருக்கிறோம். இங்கே இந்த இடத்துல வந்து சின்ன ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் எங்களுக்கு தேவையான பொருட்களை, அதாவது உணவுப் பொருட்களை இந்த இடத்துல நாங்கள் வாங்கி கொள்ளலாம். ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இதே நூற்றி இருபத்தி நாலாவது மாடியில் இங்கால சைட்டில் ஒரு ஷோரூம் ஒன்று இருக்குது. இங்கே வந்து எங்களுக்கு தேவையான திங்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். ட்ரெஸ் வேணுமா, உணவுகள் வேணுமா, இல்லாட்டி ஏதாவது சுவனியர் திங்ஸ் வேணுமா, என்ன ஐட்டம்ஸ் வேணுமோ எல்லாத்தையுமே நாங்கள் இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து எல்லா திங்ஸுமே ரொம்ப ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அங்கே நாங்கள் கீழே இருந்து இந்த டாப் ஃப்ளோருக்கு வாரத்துக்கே லட்சம் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கிறோம். ஜஸ்ட் விசிட்டிங்க்கே இந்த மாதிரின்னு சொன்னால் அப்போ இங்கே வாங்குகிற சாமான்களை வந்து யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்குமெண்டு. ஒரு சின்ன பொருள் எடுத்தாலும் அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. நான் விலையை செக் பண்ணி பார்த்தேன். பட் விலையை வந்து வீடியோ எடுக்க விடுறாங்க இல்லை. இந்த புர்ஜ் கலிஃபாவுக்கு விசிட் பண்ணி அப்படி மேலே என்ன தான் இருக்குதுன்றதை பற்றி நாங்கள் பார்த்துட்டோம். ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். நாங்கள் எடுத்த இந்த ப்ரீமியம் டிக்கெட்டுக்கு வந்து நாங்கள் போன இடம் இவ்வளவு தான். ஆனால் இதை விட எக்ஸ்பென்சிவான ஒரு அமௌண்ட்டில் நாங்கள் டிக்கெட் எடுத்தோம்னு சொன்னால் இன்னும் சில இடங்களையும் பார்க்கலாம். பட் நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த டிக்கெட்டே ரொம்பவும் எக்ஸ்பென்சிவ். எனிவே நாங்கள் ஒரு அனுபவத்துக்காக இந்த டிக்கெட் எடுத்து நாங்கள் இந்த இடங்களை பார்த்துட்டோம். ஆனால் இது விசிட் பண்ண ஏரியா தான் முக்கியமான இடங்கள். ஸோ நாங்கள் முக்கியமான இடத்தை பார்த்துட்டோம். இது எங்களுக்கு போதுமென்று நினைக்கிறோம். இந்த புர்ஜ் கலிஃபா வீடியோவில் உங்களுக்கும் வந்து இதை பார்த்து ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டுட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் புர்ஜ் கலிஃபாவுக்கு விசிட் பண்ணுற பிளானில் இருக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கிறீங்களோ எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட அனுபவத்தை பற்றி கட்டாயம் இதில் போட்டுருங்க. இந்த வீடியோ முடிச்சு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.